காலையில் எந்திரிச்சாலே லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பண்ணலாம், வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆயிருச்சுனாலே அன்றைக்கி என்ன வெரைட்டி ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஆரோக்கியமான பட்டாணி புலாவ் புதினாலாம் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக கரெக்டாக ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பட்டாணியை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கடையில் வாங்குகிற பட்டாணியில் கலர்கள் சேர்த்துருக்கோம், நான் அது யூஸ் பண்ண மாட்டேன். காஞ்ச பட்டாணியை இப்படி ஊற வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ அதை குக்கரில் மாற்றி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டு நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி பூண்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே மூணு பச்சை மிளகாய், ஐம்பது எம்எல் மட்டும் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது நல்லா அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போ குக்கரில் வச்சதும் வந்து நல்லா விசில் வந்து வெந்திருக்கு. முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். எந்த பாத்திரம் செய்ய போகிறீங்களோ அதே பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை, வெங்காயம் எல்லாம் நிறைய தேவைப்படாது. ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். தக்காளியும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கி வரட்டும். வேக வச்ச பட்டாணியோட தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த பட்டாணியை சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நான் மிளகாய்த்தூள் எதுவுமே அதிகமாக ஆட் பண்ண மாட்டேன். அதனால் பச்சை மிளகாயோட காரமே எனக்கு சரியான அளவாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ வதங்கி வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி டைமில் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு குக் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து டேஸ்ட் இருக்காது. இந்த நம்ம புதினா மல்லி இலைகள்லாம் அந்த பட்டாணி கூட சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நல்லா சிம்லையே வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த உலக்கில் நான் ஒரு உலக்கு அளவு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாசுமதி அரிசியை நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவுனதுக்கு அப்புறமா மூணாவது தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பச்சை வாசமெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா பாசுமதி அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பாசுமதி ரைஸுக்கு பதிலாக துளசி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து ஓப்பன்லேயே வச்சு தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா கலந்து விட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி வத்துனதுக்கப்புறம் மசாலா எல்லாமே மேலே வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாத்தையுமே நல்லா சமமாக கலந்து விட்டுருங்க. அரிசி உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கீழே ஒரு வேஸ்ட்டு தட்டு இல்லை தோசைக்கல்லை சேர்த்துட்டு சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான புலாவ் வந்து ரெடி ஆயிரும். இதை விட ஹெல்த்தியான சாதம் வேணுமா? எப்போவுமே மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்டுட்ருப்போம். இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ சூப்பராக ரெடியான இதை வந்து நம்ம இப்போ பரிமாறலாம். காலை நேரத்தில் செஞ்சேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதிகமாகவே நான் செய்யக்கூடிய ஒரு ரைஸ் அப்படின்னா பட்டாணி புலாவ் தான். அந்த பட்டாணி ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. இது கூடவே சிக்ஸ்டி ஃபைவ் சின்னதாக நல்லா மெல்லிசாக நறுக்குன வெங்காயத்தில் ரைத்தா, இது ரெண்டையும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது வேணா வேணான்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம்.